நமது பதினெட்டாம் படி கருப்பசுவாமி திருக்கோவிலில் அமாவாசை அன்று பத்தம்போது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு புதன்கிழமை மகா சத்ரு சம்ஹார ஓமம் மூன்று நாட்கள் நடைபெறும் கார்த்திகை மாதம் ஒன்றாம் தேதி பதினேழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு திங்கள் முதல் பதினெட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு செவ்வாய் பத்தொம்பது பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு புதன் அமாவாசை வரை முக்கிய நன்மைகள் தடைகள் மற்றும் எதிரிகளை நீக்குதல் அமாவாசை திதியில் நிறைவேறும் பலன்கள் செல்வம் மற்றும் வெற்றி திருமண தடைகள் நீக்கி மற்றும் சந்தான பிராரத்தி உண்டாக சொந்த வீடு மனைகள் ஆபரணங்கள் சேர்த்திட கர்ம வினைகளை நீக்குதல்

வழிபாடு ஏற்பாடு செய்தல் வெற்றிவேர் வேல் வெற்றி வேர் சேவல் கொடி கோமத்தில் கலந்து கொண்டு பலன் பெறுவீர் வந்தாரை வாழ வைக்கும் அருள்மிகு வரம் தரும் ஸ்ரீ பதினெட்டாம் படி கருப்பசாமி திருக்கோவில் நாகை கிராமம் தொட்டிய வட்டம் திருச்சி மாவட்டம் கோவில் நிர்வாகத் தொடர்புக்கு ஒன்பது ஐந்து ஏழு எட்டு ஒன்று ஜீரோ ஏழு ஒன்று ஜீரோ ஏழு எட்டு இரண்டு இரண்டு ஜீரோ ஒன்று இரண்டு மூன்று மூன்று நான்கு நான்கு